என்னமோ மிஸ் ஆகுதே அப்படின்னு.
என்னது
லைட்
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து அம்மா வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இப்போ ஃபோன் கூட பண்ணி பண்ணி ஒவ்வொருத்தரும் கேட்டிருக்கிறீங்க. அந்த நைட்டிக்கு நம்பர் கொடுத்துருந்தேன்ல, அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுறீங்க. இப்போ கூட ஒரு அம்மா ஃபோன் பண்ணி கேட்டாங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கிறாங்க. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் பைக்கோட பைக்குக்கு தான் அதிக அடி பட்டு எங்கள் அம்மாவை காப்பாற்றிருக்குது. நிறைய டைம் இந்த மாதிரி தான் நடந்தாலும் அந்த பைக்கு தான் அடி வாங்கிக்குது. அதனால தான் எங்கள் அம்மா நிறைய பேர் வீடியோவில் கூட சொல்லியிருப்பீங்க, வேறு வண்டி வாங்கி கொடுங்க, ஸ்கூட்டி வாங்கி கொடுங்க அப்படின்னு. எங்கள் அம்மா வேண்டவே வேண்டாம்னு சொல்லிடுவா. அப்படி எந்த வண்டி வாங்கி தரேன்னு சொன்னாலும் எனக்கு அதே போதும், அதுதான் ராசியான வண்டி.
ஏதாவதுன்னா அதுக்கு ரெடி பண்ணி கொடுத்தா அதையே வச்சுக்குவா.
ஆ எனக்கு எந்த அடியும் படுறக்கெல்லாம் பாதுகாத்துட்டு இருக்குது, எனக்கு அதே போதும் அப்படின்னு.
அப்படி
அது ஒரு ராசியான வண்டி உண்மையாலுமே. அதனால தான் நாங்கள் வேறு எந்த வண்டியுமே வாங்காமல் அதுவே எங்கள் அம்மாவுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு தான் நம்ம எப்படி இருக்குது உடம்பு அப்படின்னு பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். இதில் என்ன ஒரு பிரச்சனை, ஆ ரெஸ்ட்டே இல்லைங்க.
என்ன ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு தான் வழியே இல்லைங்க.
இன்றைக்கும் ஒர்க்குக்கு வந்தே ஆகணும், எலெக்ஷன் டைமு, லீவ் இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு துணைக்கு அனுப்பிச்சு நாங்கள் அனுப்புகிறோம் வேலை செய்யுங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. இன்றைக்கும் கிளம்பியிருக்காங்க, சாப்பிடாம தான் கிளம்புனாங்க.
நடை நடந்துட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கா போக சொல்றாங்க.
ம் ஆமாம்
வீட்டுக்கே போய் எல்லாம் ஃபார்ம் கொடுத்து பண்ண வேண்டியதா இருக்குது.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பொதுவான ஒரு இடத்துல வந்து உட்கார சொல்லி குடுக்குற மாதிரி இருந்தா பிரச்சனையே இருக்காதுங்க. எங்க அத்தை வீடு வீடா போயிட்டு கேட்டுட்டு அவங்க வேலைக்கு போயிடுறாங்க. என்னமோ நம்ம தேவைக்கு அலையிற மாதிரி நாளைக்கு பண்ணிக்கங்க நாளைக்கு பண்ணிக்கங்கன்னு சொல்லி பேசுறாங்க. அது எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுங்களா?
இப்போ பாருங்க, அந்த வேலைக்கு உண்டான சம்பளம் கூட வாங்கினா கூட அதுக்கு செலவுக்கு பத்தாது, உடம்புக்கு பார்க்கறக்கும் பத்தாது, வண்டிக்கு பார்க்கறக்கும் பத்தாது.
நல்லா இருக்கு.
அது வேஸ்ட்டாக அந்த வேலை செஞ்ச மாதிரி தான் ஆகிப்போச்சு. எப்படியோ கெட்டதுலேயும் ஒரு நல்லதுங்கிற மாதிரி உடம்புக்கு அதிக அளவு எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த பாதிப்பும் இல்லைங்க. தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிங்க.
இருந்தாலும் நம்ம வந்து ரெண்டு மூணு நாள் கழிச்சு எங்கெங்கே வலிக்குதுன்னு கேட்டுட்டு மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் எல்லாம் பண்ணி பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வலி ரொம்ப இருந்துச்சுன்னா அந்த அன்னைக்கு தெரியறத விட ரெண்டு மூணு நாள் கழிச்சா தான் ரொம்ப தெரியும் அப்படிங்கிறாங்க. அதனால போய் பார்க்கணும். எங்கள் அம்மா கிட்ட என்ன ஒரு இதுன்னா சொல்லவே மாட்டா அப்படி, எந்த வலி இருந்தாலும்.
ஆமாங்க, எங்க வலிச்சாலும் சொல்லவே மாட்டாப்படி, அவங்களுக்குள்ளேயே வச்சுக்குவா அப்படி.
ஆ ஆமாம்,
அது சரியா போயிரு, அது பரவாயில்ல அப்படின்ட்டு எதையுமே சொல்லவே மாட்டாப்படி.
ஹாஸ்பிட்டலுங்கிற வேறே ஆகாதும்பா அப்படி. ஹாஸ்பிட்டலே வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னே தான் சொல்லுவா அப்படி.
ஆயா கூப்பிடுறாங்க, ஆயா கூப்பிடுறது வீடியோ ஆயா ஆயா கூப்பிடுறாங்க ஆயா.
அதனால தான் அது ஒன்று தான் பிரச்சனைங்க. ரெண்டு நாள் பார்த்துட்டு கேட்டுட்டு கூட்டிகிட்டு போகணும். பரவாயில்ல, இத்தனை நல்ல உள்ளங்கள் வந்து எங்கள் அம்மாவுக்காக சொல்லியிருந்தீங்க. கடவுள் உங்களுக்கு துணை இருப்பார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஆமா
பெரியம்மா நேற்று ரொம்ப பயந்துட்டாங்க. அதான் நேரில் வந்து பார்த்துட்டு சின்ன வேலையும் இருந்துச்சு, அதையும் முடிச்சுட்டு நாங்கள் சொல்லிட்டு போயிடலான்ட்டு வந்தோம். பெரியப்பாவை விட்டுட்டு வர வரங்கிற அப்படி காலையில் கிளம்பி அவருக்கு எழுந்திரிச்சு கீழே விழுந்துட்டாருன்னா அதுவும் நம்ம தான் பார்த்தாகணும்.
ஆமா,
அதனால வேண்டாம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டேன்.
நீங்களும் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து சேஃபா டிரைவ் பண்ணுங்க. நம்ம கரெக்டா போனாலும் ஆப்போசிட்ல வரவங்க வந்து கரெக்டா வர மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்
எல்லாருமே சேஃப் அண்ட் செக்யூரா இருங்க.
ஆமாம், ஹெல்மெட் யூஸ் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக.
ஆமா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்லலான்ட்டு தான் ஒரு வீடியோ. நல்லா தான் இருக்கிறாங்க, பார்க்கலாம். நாளைக்கு முடிஞ்சால் எங்கள் அம்மா வீடியோவில் வருவாங்க. ஓகே, சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.